போற்றி.
தூண்டில் சுடரணிய ஜோதி போற்றி.
தூண்டில் போற்றி.
உணர்வுசூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. வளல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஓப்பர வாழ்வருள் போற்றி.
உலகம் உவப்புற வாழ்வு நலமெல்லாம் உயிர்த்து நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனன் போற்றி.
துயனின் திருவடி.
பிரம்மணாக்ன பிரம்மணாஹூதம் பிரம்மைவ தேன கந்தவயம் பிரம்மகர்ம சமாதினா. உதானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் பிரம்ம. ராமன் பிறந்தது நவமியிலே,
நட்ட நடுப்பகல் வேளையிலே
நட்ட நடுப்பகல் வேளையிலே. ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
வாழ்ந்தே காட்டிய ராமனையும் வழியை காட்டிய கண்ணனையும்
வழியை காட்டிய கண்ணனையும்
வாழ்வில் என்றும் மறவோமே.
வாழ்வில் என்றும் மறவோமே. ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். கோவில் நாணமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா.